இது என்ன மாயம்? அந்த புன்னகை என்னை ஏதோ செய்கிறதே. இது என்ன மாயம்? அந்த பார்வை கூர் ஏற்றிய ஈட்டி போல என் இதயத்தை பிளக்கின்றதே. இது என்ன மாயம்? கரை படியாத காகிதத்தில் என் கையெழுத்து அழகானதே. இது என்ன மாயம்? இரு விழிகள் மோதி இருள் சூழ்ந்த நிலையிலும் உன் முகம் தேடி அலைகிறதே என் மனம். உன் கால் கொலுசின் ஓசையால் என் இதயம் தாளம் போடுதே. இது என்ன மாயம் பெண்ணே?
மன்னனா வந்தனா ஊரலற, கண்ணனா தொட்டனா பூ மலர, என்னென்னு சொல்ல என்னவில்லை யாரும் இல்ல. ராஜாதி ராஜன ராவண ராவணா.